வச்சுக்கிற?
நல்லா கை கூட்டிட்டு வந்திருக்கணும்.
அடுத்து என்ன பண்ணலாம்?
கூட்டிட்டு தானே வந்துக்கிறேன். எல்லை விட்டு எல்லாம் கூட்டிட்டு வந்துக்கிறேன்லப்பா.
அதான் வேலை வாங்கி கொடுத்தாரு.
எல்லாம் விட்டு கூட்டிட்டு வந்தீங்க.
ஏய்
ஏ உள்ள உட்காந்துட்டு இவரு வாயம் வச்சுட்டான்.
பேசிட்டு இருக்கிற குறுக்கா வாயோ போடாங்க.
நெல்லுமே அப்படி வேறு.
சரி, அது வேலை வேலை பார்த்து அமைச்சு கொடுக்குறேன். சரியா? செஞ்சாச்சு. ம், ஹாப்பியா? ஆ, உனக்கு ஓகேவா? நீ என்னடா பண்ணலான்னு இருக்க? ஆ, நல்லா படித்து முன்னேற்றுறதை நான் தான் ஏற்ற போகிறேன், நீ ஏற்ற போகிறதில்ல. அங்கேயும் நான் தான், இங்கேயும் நான் தான். சரியா? என்ன கோர்ஸ் எடுக்கிற? இன்ஜினியரிங் சிவிலா? பிடெக். பிடெக்குன்னா டெக்னாலஜி, அந்த இது பண்ண போகிறோம். சரி பண்ணு, அதில் நான் சப்போர்ட் பண்ணி கொடுப்பேன். பிடெக்லேயே வந்து அட்வான்ஸ் மாடலாக போ. அட்வான்ஸ் மாடல் போ, அதில் ஜெயிச்சுக்கலாம். சரியா? அட்வான்ஸ் நம்ம தேட தேட தான் நமக்கு கிடைக்கும் நிறையா. சரியா?